ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவுக்கு வந்து தாலி கட்டுறதுக்காக கார்த்திக் வந்து அதிரடியாக போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து இவங்க கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி மாயா அதிரடியாக செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, நம்ம நீயும் சரி நானும் சரி நம்ம ரெண்டு பேரும் வந்து கோவாக்கு போகிறோம், போயிட்டு அங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரி, இனிமேல் வந்து உன்னால் கதிரை வந்து பார்க்கக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் நடக்காது, நான் சொல்கிறது மட்டும்தான் நடக்கும் இனிமே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என்ன கதிரை காணுமேன்னு தேடிட்டு இருக்கியா, தப்பிச்சு போகலான்னு பார்க்காத, ஆல்ரெடி கதிர் இங்கே தான் இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமில் கதிரை காட்டினோன்னே இந்த பக்கம் வந்து தனா வந்து பார்த்துட்டு தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரும் விட்டுரு, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. உனக்கு இன்னுமா புரியலை, நீ நான் உன்னை காதலிச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து தேவையில்லாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆல்ரெடி கதிர் ஏற்கனவே மாயா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னதுனால இந்த பக்கம் கதிரையும் காணும் தனாவையும் காணுமே, நிச்சயமாக அந்த கார்த்திக் தான் காரணமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அந்த சமயத்தில் தான் தனாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி கார்த்திக் வந்து வந்தது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் தனாவை அழைச்சிட்டு வந்தப்ப கையோட கதிரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. என்ன எதுக்காக வந்து கதிரை அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு பார்க்குறியா, அது ஒன்றும் இல்லை, அவன் முன்னாடியே வந்து உனக்கு தாலி கட்டினேன்னு வச்சுக்கோங்க, இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் இப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற நீ, இங்கே பாரு நீ சொல்கிறது வந்து எல்லாமே தப்பு, நான் சொல்கிறத கேளு, இது இந்த விஷயம் மட்டும் என் அப்பாவுக்கும் என் அக்காவுக்கு தெரிஞ்சிச்சின்னு ஏன் உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறப்ப சும்மா நிப்பாட்டு, உங்கள் குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்கு தான் வந்து நாம் இவ்வளோ காலம் வந்து காத்திருந்தோம், நானும் சரி என்னோடய வந்து அத்தையும் சரி, அப்படி இருக்க சூழ்நிலையில் உன்னை வந்து விடுறதுக்கு நாங்கள் என்ன வந்து முட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொன்னதை வந்து திரும்ப சொன்னோன்னே இந்த பக்கம் அப்போ நீயும் சரி புவனேஸ்வரியும் சரி கொஞ்சம் கூட வந்து திருந்தவே மாட்டீங்களா, உங்களுக்கு நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம் அப்படிங்கிறப்ப இங்கே பாரு இந்த பாவ புண்ணியத்தெல்லாம் வந்து நீ வேறு எங்கேயாவது யாருக்கிட்டையாவது பேசு, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனாவை அப்படியே வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் ஜமக்காலம்லேருந்து கரெக்டாக விரித்து வச்சுட்டு இந்த பக்கம் பூ பழம் தட்டு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு விளக்கு வரிசையாக வந்து அடுக்கி வைக்கிறாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறியா, நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினச்சியா, கிடையவே கிடையாது, நம்ம ரெண்டு பேருக்கும் இப்போ கல்யாணம் நடக்க போகுது, ஐயர் கூட இல்லைன்னு பார்க்குறியா, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு என்ன பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு, ஓ உன் புருஷன் வந்து எந்திரிச்சு இப்போ வந்து காப்பாற்றிடுவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சிரிக்கிறாங்க. கதிர் எந்திரி கதிர், இங்கே பாரு வந்து இவன் தேவையில்லாமல் நம்மக்கிட்ட வந்து வாழ்க்கையில் வந்து இப்படி கேள்விக்குறியாக வந்து பண்ணிகிட்டு இருக்கான், எந்திரி கதிர் அப்படிங்கிறான். கவலையே படாத, அவன் வந்து நாளைக்கு தான் எந்திரிப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இங்கே பாரு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, இப்போ இந்த இடத்த வந்து உங்கள் குடும்பத்தில் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ வந்து என்கிட்ட வந்து பேசாமல் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தாலி எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆமாம் நான் தாலி கட்ட போகிறேன்ல, அப்புறம் எதுக்காக வந்து உன் கழுத்தில் இவன் கட்டினதெல்லாம் வந்து வச்சுருக்க, கதிரவன் கட்டினது முதல்ல அதை கழட்டி போடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அப்படியே இறுக்கமாக வந்து தாலியை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் தனா வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. கதிர் இங்கே பாரு இவன் பண்ணிகிட்டு இருக்கான், எந்திரி கதிர் அப்படின்னு சொல்கிறப்ப, கடவுளே யாராவது வந்து என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு இவங்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டோன்னா, இங்கே பாரு நீ கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்களா என்ன, இங்கே பாருங்கள் யாராவது வந்து தனாவை காப்பாற்றுங்க என்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே வந்து இந்த பக்கம் தாலி கட்ட போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து கதவு சத்தம் கேட்டோன்னே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்த பக்கம் மாயா வந்துடுறாங்க. மாயாவை பார்த்தோன்னே வா நானும் வந்து ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட வந்து போ சண்டை போட்டுட்டு தான் ஆகணும் போலயே மாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் க கார்த்திக் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கடா, என் தங்கச்சியை மரியாதையாக விட்டுரு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னது இதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், உங்கள் குடும்பத்தை வந்து பஞ்சாயத்தில் நிப்பாட்டாமல் நான் விட மாட்டேன், என் அத்தைக்கு வந்து நான் கௌரவத்தை தேடி தரத்துக்காக தான் வந்து நான் இவ்வளவு செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏன்டா நாங்கள் வந்து நிம்மதியாக வாழ்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாடா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா வந்து விடுறா என் தங்கச்சியை அப்படிங்கிறப்ப முடியாதுன்னு மாயா வந்து தள்ளி விட்டோன்னு இந்த பக்கம் தாலி கட்ட போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கத்தில் வந்து இந்த பக்கம் மாயா வந்து அதிரடியாக போய் கையில் வந்து ஒரு கட்டையை எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கம் டிஷம் டிஷம்னு அட்டகாசமாக வந்து கார்த்திகா வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்தா அசந்து கார்த்திக் வந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து ஓடி வந்து அக்கா நல்ல வேலைக்கா நீ மட்டும் வரலைன்னா வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா கதிருக்கு என்னாச்சு அப்படின்றப்ப, நீ எப்படிக்கா இங்கே கண்டுபிடிச்சி வந்த அப்படின்னு கேட்குறப்ப, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பேசுகிறதுக்கு உண்டான வந்து நேரமே கிடையாது, மொதல் வேலையாக நம்ம வந்து வேறு வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கிளம்பி போகலாம் வீட்டுக்கு பத்திரமா, உன்னை காணும்னு வந்து எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கதிரை வந்து த முதல்ல தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிருக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து மாயாவும் சரி தனாவும் சரி இந்த பக்கம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னு பார்த்தா இந்த பக்கம் கதிர் எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, நல்ல வேளை கதிர் மாயா அக்கா வந்து காப்பாற்றிட்டா, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அவன் என்கிட்ட வந்து தாலி கட்ட பார்த்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளவு தூரம் பட்டானா அப்படிங்கிறப்ப, கதிர் ஒரு நிமிஷம் நிதானமாக இரு, இதுக்கப்புறம் வந்து இந்த கார்த்திகை பற்றின எல்லா விஷயத்தையும் வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லி முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் ஒரே தீர்வு அப்படின்னு சொன்னோன்னா மாயா வந்து சொல்கிறாங்க, அது எப்படி நம்மளால் சொன்னால் சரியாக வரும், அதுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன், அதை இப்போ சொன்னால் சரியாக வராது, நான் நாளைக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு முதல்ல இங்கேருந்து கிளம்பி போகலாம். அப்போ இவனை என்ன செய்கிறது அப்படின்னு, இவன் இங்கேயே இருக்கட்டும், இவனெல்லாம் வந்து நம்ம இப்போ வந்து தொந்தரவு பண்ண வேணாம், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்து வெளியில் வந்து கேட்டை வந்து பூட்டிட்டு இந்த பக்கம் இவங்க கிளம்பி மெதுவாக வந்துட்டு இருக்காங்கன்னே சொன்னோம். கதிரை அழைச்சிட்டு போயிட்டு இந்த பக்கம் வந்து என்ன கதிர் உனக்கு வந்து கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி தனா வந்து கேட்குறாங்க. ஆட்டோவில் வந்துட்டு இருக்கப்ப, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்காக வந்து நான் தாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு தனா பேசுகிறப்ப, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நிம்மதியாக இருப்பீங்க, உங்கள் உங்களை சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு மாயா வந்து ஆட்டோவில் சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தோடனே அந்த ஹவுஸ் ஓனர் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து.